ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ இந்த நெல்லிக்காய் வச்சு தான் ஒரு ரெசிபி பண்ண போகிறேன் பார்த்துக்கிடுங்க. நெல்லிக்காய் வந்து இந்த டைமத்தில் நிறையா கிடைக்கும் பார்த்துக்கிடுங்க. இதை நல்லா கழுவிட்டு ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதிக்க வச்சுட்டு இந்த புட்டவிக்கு தட்டில் இந்த நெல்லிக்காவை போட்டு நம்ம ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மீடியம் ஹீட்டில் வச்சு வேக வைக்கணும் பார்த்துக்கிடுங்க. ரொம்ப வேக வைக்கக்கூடாது, ஒரு அரை வேக்காடாக வேக வச்சா போதும். இன்னொரு பாத்திரத்தில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிடுங்க. நல்லெண்ணெய் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக கடுகு, அப்புறம் நிறைய வெந்தயம் சேர்த்துக்கிடணும், நல்லா மணமாக இருக்கும். ரெண்டு காஞ்ச மிளகாய், அப்புறம் கருவேப்பிலை, ஒரு டீஸ்பூன் மிளகா வத்தல், அப்புறம் இந்த நம்ம வேக வச்ச நெல்லிக்காய் எல்லாத்தையும் போட்டு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டிடணும் பார்த்துக்கிடுங்க. இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சா போதும், நம்மளுக்கு சுவையாக ரெடி ஆயிரும் பார்த்துக்கிடுங்க நெல்லிக்காய் ஊறுகாய். இதை வந்து இதுக்கப்புறம் நம்ம இதில் என்ன சேர்க்க போகிறோம்னா, ருசிக்கு நம்ம தேவையான அளவு பொடி உப்பு சேர்க்க போகிறேன் பார்த்துக்கிடுங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ அளவு போட்டுக்கிடணும் பார்த்துக்கிடுங்க. போட்டு இதை நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம ஒரு டூ மினிட்ஸ் வச்சு கிளறிட்டு இறக்கணும்னா சுவையான நெல்லிக்காய் ஊறுகாய் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து வெளியில் வச்சு சாப்பிட்டோம்னா ரெண்டு நாளைக்கு வச்சுக்கலாம், ஃப்ரிட்ஜில்னா ஒரு வாரம் வச்சுக்கலாம். நல்லா முடி வளரும், நோய்.